Hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போ சென்னை Kovur E B bus stop பக்கத்தில் சிக்கராயபுரத்தில் ஒரு ரெண்டு பெட்ரூம் தனி வீடு, Low Budget வீடு பார்க்க வந்திருக்கோம். ஸோ வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. சின்ன கார் பார்க்கிங்கோட வெளியில் ஸ்டெப்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வால் எல்லாம் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கேட்டும். மெயின் டோர் வந்து டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. இது வீட்டுடைய ஹால். இது இந்த இடத்துல டிவி வச்சுக்கலாம். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் ஹால் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்கிற ஒரு பெட்ரூம். ஸோ நல்லா ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் வந்துடும். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kovur E B bus stop main ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன். கிச்சன் பக்கத்தில் ஒரு சர்வீஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இதோடைய லேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ லேக்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.